கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த குடும்ப ஆசீர்வாதத்திற்கான அதிகாலை ஜெபவேளையிலே உங்களை சந்திப்பதில், உங்களோடு சேர்ந்து தேவ சமூகத்தில் வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
குடும்ப ஆசீர்வாதத்திற்கான காலை ஜெபம் உங்களை உங்களோடு சேர்ந்து தேவ சமூகத்தில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபம் நிச்சயமாக உங்கள் சந்ததியையும் சந்தானத்தையும் ஆசீர்வாதமாக நடத்தும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.
பிள்ளைகளே, சகோதர அதிகாலை ஜெபம் நிச்சயமாக உங்கள் சந்ததியையும் சந்தானத்தையும் ஆசீர்வாதமாக எந்த மாற்றம் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும்.
உங்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் சந்தானம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதாய், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதாய், அவர்கள் ஆசீர்வாதமாக வாழப்போவதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
உங்கள் சந்தானம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதாய், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதாய் அவர்கள் ஆசீர்வாதமாக வாழப்போவதில் எந்த மாற்றமும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
இப்பொழுதும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது ஆவியானவர் உங்கள்
என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெபவேளையிலே நீங்கள் ஏதோ தற்செயலாக வரவில்லை.
அதிகாலை நீங்கள் தற்செயலாக வரவில்லை, ஏதோ தற்செயலாக வந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கவில்லை, தற்செயலாக அவரை தேடவில்லை, இந்த
நீங்கள் ஏதோ தற்செயலாக வந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கவில்லை, தற்செயலாக அவரை தேடவில்லை, தற்செயலாக இந்த பிரேயர் நெட்வொர்க்கிலே சேரவில்லை. இது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை இங்கே அழைத்து கொண்டு வந்து அவரே உங்களுக்காக வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்கிறவராய், உங்கள் பலகீனங்களில் அவரே, இந்த பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு உதவிகள் செய்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார் என்பதிலே மாற்றமே இல்லை.
கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அழைத்து அவரே வேண்டுதல் செய்கிறவர். பலவீனங்களில் அவரே ஆவியானவர் உதவிகள் செய்கிறவர் கடந்து வந்திருக்கிறார்.
நீங்கள் வேண்டிக் கொள்ளுவது எதுவோ அதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, உங்கள் சந்ததியிலும் சந்தானத்திலும் கர்த்தர் அதை வெளிப்படுத்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
வேண்டிக் கொள்வது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில், பிள்ளைகள் வாழ்க்கையில், உங்கள் சந்ததியிலும் சந்தானத்திலும் வெளிப்படுத்துவார். எந்த
என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் எல்லாம் பிரகாசமடைந்தன என்று வாசிக்கிறோமே.
தேவ நிச்சயமாய் பிரகாசமடைந்தன.
அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வாசிக்கிறோமே.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் போனதில்லை என்று அப்படியாய் தேவ சமூகத்தில் நீங்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு ஒவ்வொருவருக்காகவும் வைத்திருக்கிற விசேஷித்த கிருபைகளை, கிருபையான ஆசீர்வாதங்களை செய்து முடிப்பார் என்பதுதான் தேவ
அப்படியாய் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் வைத்திருக்கிற விசேஷித்த கிருபைகளை, கிருபையான ஆசீர்வாதங்களை செய்து முடிப்பார் என்பதுதான் உண்மை. அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் ஏசாயா 44 சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள்.
நிச்சயமாய் ஏசாயா 44 சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலே கேள்,
தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே கேளுங்கள்.
கேளுங்கள்.
உங்களை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்திலே உங்களை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே.
உங்களை உண்டாக்கினவரும் கர்ப்பத்திலே உங்களை உருவாக்கினவரும் செய்கிறவர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே.
அல்லேலூயா. அவர் உங்களை பார்த்து யாக்கோபே, இஸ்ரவேலே என்று மாத்திரமல்ல, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே பயப்படாதே என்று உங்களை அழைக்கிறார்.
இஸ்ரவேலே, பயப்படாதே.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் பாக்கியசாலிகள்.
தேவ
நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, தேவனுடைய வீட்டாராய், தேவனுடைய சொந்த ஜனமாய், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருக்கிறீர்கள்.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட
ஐயா, அந்தகார இருளில் இருந்து கடந்து வந்த நீங்கள் ஆச்சரியமான ஒளியினிடத்திலே வந்திருக்கிறீர்களே, நீங்கள் நிச்சயமாகவே ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறதாவது, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அல்லேலூயா. அப்படியாய் கர்த்தர் அவருடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் உங்கள் சந்ததியின் மீதும் ஊற்றும் பொழுது அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள, நன்றாக கவனியுங்கள், புல்லின் நடுவே நீர்க்கால்கள், ஐயா, வாய்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல விசேஷித்து ஓங்கி வளருவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் இன்று நீங்கள் எந்த தாகத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை வறண்டு போன நிலம் போல் உங்கள் வாழ்க்கை காணப்பட்டாலும் சரி, நிச்சயமாய் உங்கள் சந்ததியும் சந்தானமும் ஆசீர்வதிக்கப்படுமோ இல்லையோ என்ற மகா பெரிய குழப்பத்திலும் சந்தேகத்திலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஐயோ என் குடும்பம் எப்படி வாழப்போகிறது, என் பிள்ளைகளும் என் சந்ததியும் எப்படி எவ்வண்ணமாய் வாழப்போகிறார்கள், நானோ இப்படியாய் நிர்பாக்கியசாலியாய் இருக்கிறேனே, நானே திக்கற்றவளும் விதவையுமாய் இருக்கிறேனே, யாரும் யாரும் எனக்கு உதவிக்கு இல்லை, எனக்கு சகாயம் செய்வார் யாரும் இல்லை, நான் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் கூட என்னை கைவிட்டு போனார்கள். ஐயா, நான் நம்பி இருந்த காரியங்கள் ஒன்றுமே இதுவரை நடக்கவில்லை. நான் நம்பி இருந்தவர்கள் என்னை ஆற்றுவேன், தேற்றுவேன், அரவணைத்துக் கொள்ளுவேன், உனக்கு எப்பொழுதும் காலம் முழுவதும் உனக்கு உதவிகரமாக இருப்பேன் என்றவர்கள் எல்லாம் எங்களை நடுரோட்டில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், கடுகளவு விசுவாசமோ அதோடு நீங்கள் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களே, நீங்களே இந்த மலையை பார்த்து, இந்த மலை, இந்த பிரச்சனைகள், இந்த உபத்திரவங்கள் அல்லது இந்த கஷ்டமும் கடனும் தோல்வியும் அவமானமும் ஆகிய மாறக்கூடாத, அசைக்க முடியாத, அசைக்க கூடாத இந்த மலை இவ்விடம் விட்டு, என்னை விட்டு, என் குடும்பத்தை விட்டு நீங்கி போகட்டும் என்று நீங்கள் சொன்னால் நடக்கும் என்று சொன்னாரே. அப்படியே நீங்கள் சொன்னபடியே நீங்கள் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் கட்டளையிட்டால் அது அப்படியே நடக்கும் என்று சொன்னாரே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நீங்கள் விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களே, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நிறைவேறும். தாகமுள்ள உங்கள் மேல் தண்ணீரையும், எத்தனையோ எத்தனையோ விஷயங்களில் காரியங்களில் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னீர்களே, ஐயா வறண்டு போனேன் என்று சொன்னீர்களே, தாகமுள்ள உங்களின் மேல் தண்ணீரான அவருடைய நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் பெய்ய பண்ணுவார். ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். வறண்ட நிலமாய் காணப்படுகிற உங்கள் வாழ்க்கையிலே ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் சந்ததியின் மேல் அவருடைய ஆவியையும் உங்கள் சந்தானத்தின் மேல் அவருடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் சந்ததியையும், ஐயா, எந்த தாகத்திலே எத்தனை வேதனைகள் துன்பங்கள் உபத்திரவத்திலே இருந்தாலும் சரி, அல்லது ஒருவேளை நீங்கள் பெரிய காரியங்களை எதிர்பார்த்து அற்புதமான அதிசயமான காரியங்களை, இந்த உலகத்திலே மேன்மையாய் கருதப்படுகிற மகிமையான காரியங்களை, ஓ மைட்டி காட், கர்த்தர் எங்களுக்கு கையிலே கொடுப்பார், எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களை மேன்மைப்படுத்துவார் என்று நீங்கள் தாகத்தோடு காத்திருந்தீர்களே, அங்கே தண்ணீர்களை அவருடைய பரம ஆசீர்வாதங்களை உங்கள் மீது பாய்ந்தோடச் செய்வார். ஆறுகளை உங்கள் வறண்ட நிலங்களின் மீது, குடும்ப வாழ்க்கையின் மீது, வறண்டு போன குடும்ப வாழ்க்கை, வறண்டு போன பொருளாதார வாழ்க்கை, வறண்டு போன தொழிலும், ஐயா, எல்லாவற்றின் மீதும் அவர் ஆறுகளை பாய்ந்தோடச் செய்வார். அப்பொழுது அதனால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பமும் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்திலே செழித்து வளருகின்ற அலரி செடிகளைப் போல வளருவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நிச்சயமாய் நீங்கள் அப்படியாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீங்கள் எத்தனை உபத்திரவங்களின் பாதையிலே கடந்து வந்தாலும் சரி, எத்தனை துன்பங்கள் பாடுகளிலே கடந்து வந்தாலும் சரி, வீடு இல்லாத உங்களுக்கு வீடுகளை கட்டித்தரவும், காவல் இல்லாத ஓ லார்ட் அனாதைகள் போன்று காணப்பட்ட அல்லது ஆதரவற்றவர்கள் போன்று காணப்பட்ட உங்களுக்கு ஆதரவாய் கர்த்தரே பறந்து காக்கிற பட்சியைப் போல் உங்களை சுமந்து காப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சுமந்து காத்து தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வந்து நிறைவேறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த குடும்ப ஆசீர்வாதத்திற்கான அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எந்த எந்த காரியங்களிலே இவர்கள் தாகமாய் இருந்தார்களோ, எந்த எந்த காரியங்களிலே இவருடைய வாழ்க்கை, ஒருவேளை குடும்ப வாழ்க்கையிலே அல்லது கையின் பிரயாசங்களிலே, தொழிலிலே, அல்லது இவர்களுடைய பைனான்சிலே, பொருளாதார வாழ்க்கையிலே வனாந்திரங்கள் போன்று காணப்பட்ட வறட்சியான பாகங்கள் எல்லாம் இன்று செழிப்பான வயல்வெளியாய், செழிப்பான ஆறுகளும் நீரூற்றுகளும் பாய்கின்ற ஓ லார்ட் ஒரு அற்புதமான வனமாய் அவைகள் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி தகப்பனே, நீர் இவர்களுடைய சந்ததியையும் சந்தானத்தையும் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. லார்ட், இவர்கள் சந்ததியின் மீது உமது ஆவியையும் இவர்கள் சந்தானத்தின் மீது உம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னது போலவே என் தேவனாகிய கர்த்தர் வேலையில்லாத பிள்ளைகளை நினைத்தருளும்படியாய், சரியான வருமானம் இல்லாத பிள்ளைகளை கர்த்தர் பரலோகத்தின் கர்த்தர் நினைத்தருளும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், பாடுகளிலும் துக்கங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தரே கர்த்தரே பாதுகாக்கும்படியாய், இவர்களுக்கென்று வீடுகளை கர்த்தரே கட்டி கொடுக்கும்படியாய், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படியே நீரே இவர்களுடைய வீடுகளை கட்டவும் கட்ட தொடங்கவும் கட்டி முடித்ததற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை நீரப்பா கர்த்தாவே, நீர் அவர்களை உண்டாக்கினவரும் தாயின் கற்பத்தில் அவர்கள் உருவாகுகிறதற்கு முன்பே அவர்களை உம்முடைய கண்கள் கண்டதும், கர்ப்ப பையிலே அவர்களுடைய எலும்புகள் உருவாகும் முன்பே உம்முடைய கண்கள் அவர்களை கண்டது என்று வாசிக்கிறோமே. ஆஹா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பே நீர் அவர்கள் மீது வைத்திருந்த பெரிய கிருபைகளுக்காக, அவருடைய பிள்ளைகள் மீது வைத்திருந்த பெரிய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் குடும்பத்திலே பெரிய மாற்றங்களை கொண்டு வருவீராக. இதற்காக நிற்கிற ஐயா ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தரே இவர்கள் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. இவருடைய பட்டணங்கள், இவர் கையின் பிரயாசங்கள், கைத்தொழில்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பாதுகாவல் இருக்கும்படியாய், கர்த்தரே இவருடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கட்டும்படியாய், கட்டி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இப்பொழுதும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஃபைலை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற ஓ லார்ட், எங்களுடைய பிரயாணங்களுக்காக ஜெபிக்கிற, தேசத்திலே ஒரு மாற்றம், ஒரு எழுப்புதல் ஓ லார்ட், எங்கள் தேசத்திலே கன்னியாகுமரி முதற்கொண்டு காஷ்மீர் வரையுமான அகன்று விரிந்த தேசத்திலே ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாக வேண்டும். தேசம் எங்கிலும் வல்லமையோடும் அதிகாரங்களோடும் அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஓ லார்ட் சுவிசேஷ கூட்டங்கள் எங்கும் நடத்தப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் தேவ சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நிச்சயமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. ஓ கோயில்பட்டியை சார்ந்த மரிய வளனரசு ஜோன்சி என்கிற அன்பு தம்பதியருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. அவருடைய பிள்ளைகள் ஆண்டன் எழிலரசு மற்றும் அக்னஸ் எவர்ஸ்லீன் என்கிற அற்புதமான தேவ பிள்ளைகளை கர்த்தரே ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த குடும்பத்திலே லார்ட் எந்த எந்த காரியத்திற்காக ஜெப அறையிலே ஓ லார்ட் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ அவற்றை கர்த்தரே செய்து கொடுக்கும்படியாய், இவர்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்று நீர் இவர்களுக்கு புதியதொரு அற்புதமான வீட்டை என் தேவனாகிய கர்த்தர் கட்டி நீரே ஓ தெய்வீக அனுக்கிரகத்தோடு கட்டி முடித்ததற்காக, இன்று அந்த விழாவை கொண்டாட செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளோட தொடர்ந்து இருப்பதாக. ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், வீடு இல்லாத ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வீடுகளை கட்டி கொடுப்பீராக.
திருமணமாகாத பிள்ளைகளுக்கு விரைவாய் திருமணங்கள் நடக்கும்படியாய் ஐயா, வேலை இல்லாது விசா இல்லாது நல்ல பிரயாணங்கள் ஏற்படாதபடி இருக்கிற பிள்ளைகள், திருமணமாகியும் குழந்தை இல்லாது இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் என் தேவனாகி கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய காருண்யம், கிருபை, இரக்கம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல இவர்கள் ஓங்கி வளர்ந்து, ஓ லார்ட், வளர்ந்து பறந்து பிரிந்து இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். கர்த்தரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஃபைலை, இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மூலமாகவும் மீடியாக்கள் ஃபேஸ்புக் மூலமாகவும் அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் கையின் பிரயாசங்களையும் தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்வீராக. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பம் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். உங்கள் சந்ததியும் சந்தானமும் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். நீங்கள் வளர்ந்து வாழ்ந்து புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளை போன்று ஓங்கி வளருவீர்கள். ஒரு நாள் உங்கள் வீடிலே நீதிமான்களின் கூடாரத்திலே இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும்.